Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து பெறப்படும் அரசு சொத்துக்கள் அரசாங்கத்தின் அறிவிப்பு. இராணுவ முகாமிற்குள் ஏற்பட்ட மோதல், ஒருவர் கொடூரமாக கொலை. இலங்கை போக்குவரத்து சேவையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட வாள்வெட்டு, போலீசார் மீது தாக்குதல். பேலியகொடை பகுதியில் வாகன விபத்து, குழந்தை உயிரிழப்பு, மூவர் காயம். துப்பாக்கியால் சுட்டு பொதுமக்களிடம் பணம் பறித்த நபர் கைது. 900 கோடி ரூபாவை மோசடி செய்த 2 பேருக்கு நீதிமன்றின் உத்தரவு. பெண்ணை மோதி தள்ளிவிட்டு தப்பியோடிய டிப்பர் வாகனம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாடெங்கிலும் இராணுவ முகாம்களில் ஆயுதங்கள் கணக்கெடுப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து பெறப்படும் அரசு சொத்துக்களை பொருளாதார ரீதியில் வினைத்திறனாக பயன்படுத்துவதற்கு குறித்த அரசாங்கம் அவதானம் செலுத்தும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முன்னர் வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் உள்ளிட்ட விசேட சலுகைகளை நீக்கும் புதிய சட்டத்தை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த தொடங்கியுள்ளது. சில முன்னாள் தலைவர்கள் பல தசாப்தங்களாகவே அரச வீடுகளில் வசித்து வருவதாகவும் அவர்களது குடும்பங்களும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் அத்தகைய வீடுகளில் வசித்து வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறினார். இந்த அரசியல் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பொது ஆணையை இந்த சட்டம் பிரதிபலிக்கிறது என்றும் தற்போதைய ஜனாதிபதியின் பதவி காலத்துக்கு பிறகு அவருக்கு இது பொருந்தும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதிகளிடமுள்ள அரசு சொத்துக்கள் முழுமையாக ஒப்படைக்கப்பட்டவுடன் பொருளாதார ரீதியாக உற்பத்தி நோக்கங்களுக்காக அவற்றை எவ்வாறு சிறப்பாக பயன்படுத்துவது என்பதை தீர்மானிப்பதற்கு அரசாங்கம் அவற்றின் நிதி மற்றும் சந்தை மதிப்பை மதிப்பிடும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். காலி தலங்கம போலீஸ் பிரிவு பகுதியில் இராணுவ முகாமில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று மதியம் கொல்லப்பட்ட நபர் இராணுவ திட்ட கடமைகளுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு சிவில் பேருந்து ஓட்டுநர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட ஓட்டுநருக்கும் மற்றொரு பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் இந்த கொலை நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தலை மற்றும் உடலில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலை செய்யப்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த நபர் பின்னர் ராணுவ அதிகாரிகளால் தலங்கம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு கொல்லப்பட்ட நபர் புகில் வெல்ல பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடையவராகும். கொலை செய்த 28 வயது சந்தேக நபர் தலங்கம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்காலத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் போக்குவரத்து சேவைக்கு பெண் சாரதிகளும் நடத்துனர்களும் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை தற்போது மரியானா அகழிக்கு கீழே மூழ்கிவிட்டதாகவும் இந்த நாட்டில் இலங்கை போக்குவரத்து சபையை அழித்தவர்கள் கடந்த கால அரசியல்வாதிகள் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபை டிப்போக்கள் பஞ்சமில்லாத பூமியில் ஒரு நரகமாக உள்ளன. தற்போது இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் வெற்றிடங்களை நிவர்த்தி செய்வதற்காக 750 புதிய சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் இலங்கை போக்குவரத்து சபை மீண்டும் கட்டமைக்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு தனியார் விருந்தக மதுபான சாலையில் இரண்டு இளைஞர் குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலில் இளைஞர் ஒருவர் வாள்வெட்டி காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. நெடுந்தீவு மதுபான சாலையில் நேற்று இரவு 7 மணியளவில் திடீரென புகுந்த இளைஞர்கள் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. அதில் 2 பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் வகையில் போலீசார் நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். வீதியால் சென்ற பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக வாள்வெட்டு குழுவினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர். குறித்த மதுபான சாலையில் இதற்கு முன்னரும் தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பேலியகொடை பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் 3 மாத குழந்தையொன்று பலியானதுடன் மேலும் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி பேலியகொடை ரோகண விகாரைக்கு அருகில் பாதசாரிகள் கடவைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து நேர்ந்ததில் குறித்த முச்சக்கர வண்டியில் தமது தாயுடன் பயணித்த குழந்தை காயமடைந்த நிலையில் சீமாட்டை ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. களனி பட்டிய சந்தியைச் சேர்ந்த 3 மாதங்களும் 23 நாட்களுமேயான பெண் குழந்தை இவ்வாறு உயிரிழந்ததாகவும் இந்த சம்பவத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த குழந்தையின் தாயும் முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த ஒருவரும் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் பேலியகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிரிவத்துடுவ மிலகவத்த பகுதியில் உள்ளூர்வாசிகளை துப்பாக்கியால் சுட்டு மிரட்டி பணப்பறிப்பில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 49 வயதான பெண்ணொருவர் காயமடைந்து கஹதுடுவ வெதர வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கையில் துப்பாக்கி ஒன்றையும் லைட்டரையும் வைத்திருந்ததாகவும் அவரை கைது செய்ய வந்த போலீசாரை சுடுவதாக மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. போதைப் பொருளை வாங்குவதற்காகவே குறித்த நபரால் இந்த பணப்பறிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறித்த நபர் ஏற்கனவே 4 பேரை ஆயுதங்களால் வெட்டி காயப்படுத்திய குற்றத்துக்காக சிறைக்கு சென்று வந்தவர் என்று போலீசார் தெரிவித்தனர். 32 வயதான சந்தேக நபர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்பதோடு ககதுடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 1000க்கும் மேற்பட்ட வைப்பாளர்களிடமிருந்து 900 கோடி ரூபாவுக்கும் அதிகமாக மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 2 தனியார் நிதி நிறுவனங்களின் 2 பணிப்பாளர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 30ஆம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போத்ரகம நேற்று உத்தரவிட்டார். மகேஷ் பிரியத்த அகல கமகே மற்றும் சந்திக்க ஜசநாத் பண்டார வீரகோன் என்ற இருவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். அத்துடன் சம்பவத்தின் 10வது சந்தேக நபரான உதய புஷ்பகுமாரை 2.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதை தடை செய்த நீதவான் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் அவருக்கு கடவுச்சீட்டு இல்லையாயின் அதற்கான ஆதாரங்களை பிரமாண பத்திரம் மூலம் வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார்.
வவுனியா கொரவப்பொத்தானை வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த விபத்து நேற்று இரவு 8:30 மணிக்கு வவுனியா தினச்சந்தை கட்டடத்திற்கு முன்பாக உள்ள பாதசாரிகள் கடவைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பாக தெரிய வருகையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற குறித்த பெண் புறப்படுவதற்கு தயாராக வீதியின் கரையில் நின்றுள்ளார். இதன்போது வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் இருந்து கொரவப்பொத்தானை திசை நோக்கி சென்ற டிப்பர் வாகனம் அவரை மோதியுள்ளது. விபத்தில் குறித்த பெண் மோட்டார் சைக்கிளில் இருந்து தூக்கி வீசப்பட்ட நிலையில் காயமடைந்திருந்தார். விபத்தை ஏற்படுத்திய மஞ்சள் வர்ண டிப்பர் வாகனத்தின் சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் சென்றுள்ளதாக விபத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள இராணுவ முகாம்களில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து ஆயுதங்களை கணக்கெடுக்கும் நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்துள்ளார். இது சிக்கலான மற்றும் நேரம் பிடிக்கும் செயல்முறை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு ஆயுதத்தின் தொடர் எண்கள் மற்றும் பொறுப்பு குறிப்புகளை சரிபார்க்க வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கணக்கெடுப்பு முடிந்த பின் எந்த வகை ஆயுதங்கள் காணாமல் போயுள்ளன என்பது துல்லியமாக கண்டறிய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்று வரும் திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் பாதுகாப்பு தரப்பினருக்கு தொடர்பு உண்டு என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்களில் காணப்படும் ஆயுதங்கள் குற்ற செயல்களுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கருத்து வெளியிட்டிருந்தார். ஒரு இராணுவ முகாமிலிருந்து 73 T-56 துப்பாக்கிகள் காணாமல் போனதாகவும் அவை தற்போது பாதாள கும்பல்களின் கையில் இருப்பதாகவும் ஜனாதிபதி வெளிப்படுத்தியிருந்தார். இராணுவ முகாம்களில் காணப்படும் ஆயுதங்கள் தொடர்பில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அறிக்கையிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.